Dear students, welcome to RM Coaching Center. இந்த வீடியோவில் வந்து ப்ரொஜெக்டைல் மோஷனோட TimeOfFlight, அதாவது எரிபொருள் இயக்கத்தின் பறக்கும் காலம் பார்க்க போகிறோம். இப்போ பறக்கும் காலம்னா என்னன்னு தெரிஞ்சுக்கணும். நம்ம இன்னைக்கு பார்க்க போகிற டைட்டில் வந்து எறிபொருள் இயக்கத்தின் பறக்கும் காலம், சரிங்களா? ரெண்டாவது இன்னொன்று பார்க்க போகிறோம். என்னன்னா, அது தரையை அடையும் போது, ஒரு எரிபொருளானது தரையை அடையும் போது அதனுடைய திசைவேகம் மற்றும் அதன் திசைவேகம் மற்றும் திசை என்ன. ரெண்டாவது டாபிக் இன்னைக்கு நம்ம பார்க்க போற, இந்த வீடியோல பார்க்கக்கூடிய இரண்டாவது டாபிக், எரிபொருள் தரையை அடையும் போது அதன் திசை மற்றும் திசைவேகம் ரெண்டுமே நீட்டுக்கு இம்பார்ட்டன்ட். NEET அண்ட் ஜேஇ ரெண்டுக்குமே இந்த ரெண்டு டாபிக்கும் இம்பார்ட்டன்ட். எறிபொருளின் பறக்கும் காலம். முதல்ல எறிபொருளின் பறக்கும் காலத்தை முடிச்சிருவோம். நான் பறக்கும் காலம் மட்டும் எழுதுறேன். பறக்கும் காலம்னா என்ன? பறக்கும் காலம்னா என்ன தெரியணும் இல்லையா? தரையிலிருந்து தரையை அடைவதற்கான காலம். நம்ம தரையிலிருந்து த்ரோ பண்ணுவோம், திருப்பி தரையை அடையணும். அதற்கான எடுத்துக்கொள்ளும் காலம் தான் பறக்கும் காலம். இப்போ நான் கீழே தரையிலேருந்து என்ன பண்றேன்னா, ஒரு பொருளை வந்து எறிகிறேன், த்ரோ பண்றேன். த்ரோ பண்ணும்போது என்ன ஆகும்? ஒரு பரவளைய பாதையில், ஒரு எரி பாதையில் பயணித்து தரையை அடையும். அப்ப நீங்க தரையிலிருந்து த்ரோ பண்றீங்க, டைம் ஜீரோவா, காலம் ஜீரோவா இருக்கும்போது தரையிலிருந்து த்ரோ பண்ணுவீங்க. அது ஏதாவது ஒரு காலத்துல என்ன ஆகும்? தரையை வந்து அடையும். அது தரையை அடைவதற்கான எடுத்துக்கொள்ளும் காலமே பறக்கும் காலம் எனப்படும். தரையை அடைவதற்கு எடுக்கும் காலம் பறக்கும் காலம். Very important. Okay, இப்போ டைம் ஜீரோவா இருக்கும்போது என்னோட ஒய் பொசிஷன், ஒய் நிலை ஜீரோ. அதே மாதிரி டைம் டீயா இருக்கும்போது என்ன ஒய் நிலை ஜீரோ. இப்போ மொத்த இடப்பெயர்ச்சி வந்து ஜீரோ ஆயிருது. மொத்த இடப்பெயர்ச்சி என்ன, தரையில த்ரோ பண்ற, திருப்பி தரைக்கே வந்துடுது. இந்த இடத்தில் இடப்பெயர்ச்சி ஜீரோ ஆயிரும். இடப்பெயர்ச்சி ஜீரோ ஆயிரும். இப்போ நான் பறக்கும் காலம் கண்டுபிடிக்கணும். எனக்கு இடப்பெயர்ச்சி இருக்கு. ஸோ இடப்பெயர்ச்சி இருக்கிறது, ஆரம்ப திசைவேகமும் இருக்கிறது. ஆரம்ப திசைவேகம் u sin theta. இது என்னோட கோணம், ஆரம்ப கோணம். ஆரம்ப திசைவேகம் யூவா இருந்தா என்னோட செங்குத்து திசைவேகம் u sin theta இருக்கும். கிடைமட்ட திசைவேகம் u cos theta இருக்கும். நான் இங்க வந்து செங்குத்து திசைவேகத்தை நான் பயன்படுத்துகிறேன். ஏன்னா செங்குத்தாக இருக்கும்போது முடுக்கம் மாறிலியா இருக்கு. அதனால் நான் இயக்க சமன்பாடுகளை பயன்படுத்திக்கலாம். என்ன ஃபார்முலா எடுத்துக்கினா y is equal to ut minus of gt square இந்த ஃபார்முலா எடுத்துக்கிறேன். ஸோ டைம் ஜீரோவாக இருக்கும்போது நான் தரையிலேருந்து த்ரோ பண்ணுறேன், திருப்பி தரைக்கு வருது. இப்போ இடப்பெயர்ச்சி எனக்கு ஜீரோ ஆயிடுது. டெல் ஒய், இது வந்து டெல் ஒய் இடப்பெயர்ச்சி ஜீரோ ஆயிடுது. யூ என்பது ஆரம்ப திசைவேகம், ஆரம்ப செங்குத்து திசைவேகம் u sin theta. அதுக்கான எடுத்துக்கொள்ளும் காலம் t, capital T minus of gt square. இந்த கேபிட்டல் டி தான் பறக்கும் காலம். ஸோ இப்போ இதை நான் இந்த சமன்பாடு சிம்பிளிஃபை பண்ணுங்க. Half gt square is equal to t u sine theta, t cancel. So t is equal to 2u sine theta by g. இதுவே பறக்கும் காலம் எனப்படும். ஓகே, மொதல் ஒரு விஷயத்தை கண்டுபிடிச்சிட்டோமா? அடுத்து ரெண்டாவது என்ன கண்டுபிடிக்கணும் நம்ம? தரையை அடையும் போது அதன் திசைவேகம் மற்றும் திசை. தரையை அடையும் போது திசைவேகம் மற்றும் திசை. இங்க திசை என்பது கோணம் எனப்படும். திசை என்றால் என்ன? கோணம். தரையில் எந்த கோணத்தில் வந்து விழுகிறது. Very simple. நம்ம அறிமுக வகுப்புகளே இதை பத்தி முழுமையா பேசியிருப்போம். நான் இங்கேருந்து த்ரோ பண்றேன். என்னோட ஆரம்ப திசை வேகம் வியூவா இருக்கு. இது வந்து செங்குத்து இடப்பெயர்ச்சி, எக்ஸ் அச்சு கிடைமட்ட இடப்பெயர்ச்சி. தீட்டா என்ற கோணத்தில் த்ரோ பண்றேன், எரிகிறேன். அப்போ ஆரம்ப திசைவேகம் கிடைமட்ட திசைவேகம் you cos theta, ஆரம்ப செங்குத்து திசைவேகம் you sine theta. இந்த பாதையை தேர்ந்தெடுத்து வருது, எரிபாதையில வந்து விழுது.
இங்க வந்து விழும்போது இந்த வெக்டர் தானே, அது வெக்டர் வந்து ஈச் அண்ட் ஒவ்வொரு புள்ளிலையும் வெக்டரின் திசை எப்படி இருக்கும், அது தொடுகோடா இருக்கும். இப்போ அதிகபட்ச உயரத்துல இப்படி இருக்கும். அப்போ அதிகபட்ச உயரத்தை தாண்டினதுக்கு அப்புறம் வெக்டர் இப்படி வந்துடும். அப்போ கிடைமட்ட திசை வேகம் எப்படி இருக்கும், செங்குத்து திசை வேகம் கீழ் நோக்கி வந்துடும். அதிகபட்ச உயரத்துக்கு அப்புறம் செங்குத்து திசை வேகத்தின் திசை மாறுகிறது. அதிகபட்ச திசை உயரத்துக்கு முன்ன வரைக்கும் செங்குத்து திசை வேகம் மேல் நோக்கி தான் இருக்கும். அதிகபட்ச உயரத்துக்கு அடுத்து செங்குத்து திசை வேகம் தலைகீழா மாறிடுது. முக்கியமான விஷயம், டைரக்ஷன் வந்து திசை மாறுகிறது. இப்போ கிரவுண்ட் வந்து விழும்போது இது வெலாசிட்டியில விழும். இது வந்து கிடைமட்ட கோணம் டீட்டா. இங்க எவ்வளவு ஆங்கிள் ஆரம்பத்துல எவ்வளவு டீட்டா இருந்துச்சோ அதே டீட்டா தான் இறுதியில் இருக்கும். நான் ரிசால்வ் பண்ணும்போது வெக்டரின் கூறுகளாக பிரிக்கும் போது எனக்கு you cos theta இங்க வரும், you sine theta இங்க வந்துடும். இங்க ஒரே ஒரு சேஞ்ச் நடந்திருக்கு. என்ன நடந்திருக்கு என்றால் u cos theta i cap ரெண்டுமே திசை மாறவில்லை, கிடைமட்ட திசைவேகம் மாறவில்லை. செங்குத்து திசைவேகம் ஆரம்பத்துல மேல் நோக்கி இருக்கு, தரையேறும்போது கீழ் நோக்கி வந்துடுது. சரியா? இந்த கோணம் வந்து கடிகார திசைக்கு எதிர் திசையில் இந்த கோணம் இருக்கு. இங்க இருக்கிற கோணம் வந்து கடிகார திசையில் இந்த கோணம் உருவாகிருக்கு. ஆனா ரெண்டு கோணமும் ஒரே கோணம் தான். இங்க நான் 30 டிகிரியில த்ரோ பண்ணா இங்க திருப்பி வரும்போது நமக்கு 30 டிகிரி தான் இருக்கும். நான் வந்து 10 மீட்டர்ஸ் பர் செகண்ட் வேகத்துல த்ரோ பண்ணியிருந்தேன்னா இங்க யூ என்னவா இருக்கணும், 10 மீட்டர்ஸ் பர் செகண்ட் தான் இருக்கணும். என்ன ஒரே ஒரு சேஞ்சுனா செங்குத்து திசை வேகத்தின் திசை மாறுகிறது. இப்ப ஆரம்பத்தில் you vector எப்படி இருக்கும், u cos theta i cap plus u sin theta j cap என்று இருக்கும். இறுதியில் you vector எப்படி ஆகிறது, u cos theta i cap plus u sin theta minus j cap என்று மாறுகிறது. இது தலைகீழ கீழ் நோக்கி வர்றதுனால இங்க மைனஸ் சைன் பெறுவோம். ஸோ இந்த எரிபொருள் இயக்கத்தில் இறுதி நிலையில் செங்குத்து திசைவேகம் தலைகீழாக மாறுகிறது. இது நம்ம எப்படியும் எழுதலாம், u equal to u cos theta i cap minus u sin theta j cap எழுதலாம். திசை மட்டும் மாறுகிறது, வேற எதுவும் இதுல மாற்றம் அடையவில்லை. இது ஒரு முக்கியமான பகுதி. NEETல வந்து இது கேட்ட கொஸ்டின், செங்குத்து திசை வேகத்தின் நிலை என்ன இறுதியில். ஆனா மேக்னிடியூடு வந்து மாறாது. மேக்னிடியூடு உங்களுக்கு எப்போதுமே மாறாது. இப்போ மேக்னிடியூடு கண்டுபிடிச்சு பார்ப்போமா? What is a magnitude? மேக்னிடியூட்னா என்னது தமிழ்ல? எண் மதிப்பு. ஆரம்பத்தின் எண் மதிப்பு என்னவா இருக்கும்? ரூட் எடுத்து ஸ்கொயர் பண்ணுவோமா? U square cos square theta, u square sine square. So u square common எடுத்துட்டோம்னா So u cos square theta plus sin square theta 1. இப்போ ரூட் ஸ்கொயர் இருக்கும். இப்போ u is equal to u, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ இங்கே ஒரு எண் மதிப்பு என்ன ஆகிறது? இங்கே எண் மதிப்பு இங்கேயும் நம்ம ரூட் எடுத்து ஸ்கொயர் பண்ணும்போது ப்ளஸ், இது மைனஸ் ஸ்கொயர் பண்ணும்போது ப்ளஸ்ஸாக மாறிடும். சேம் நமக்கு இதுதான் வரும். எண் மதிப்பு மாறவில்லை, பட் வெக்டரின் திசை மட்டும் மாறுகிறது. எண் மதிப்பு மாறவில்லை, வெக்டரின் திசை மட்டும் மாறுகிறது. கிளியரா? இப்ப கிரவுண்டுக்கு வரும்போது அதே வேகத்தில் தான் அந்த ப்ரொஜெக்டில் வரும். கிரவுண்டுக்கு வரும்போது அதே வேகத்தில் தான் ப்ரொஜெக்டில் வரும். கோணம் அதே கோணத்தில் தான் வரும். ஆனால் கடிகார சுற்று திசையில் கோணம் இருக்கும். ஒரு சாம்பிள் ப்ராப்ளம் பார்த்துருவோம். ஒரு குண்டு ஒரு பீரங்கியிலிருந்து 1000 மீட்டர் பை செகண்ட் வேகத்தில் நிலத்துடன் 30 டிகிரி கோணத்தில் எரியப்படுகிறது. ஒரு குண்டு எவ்வளவு வேகத்தை த்ரோ பண்றோம், எறிகிறோம்? 1000 மீட்டர் பர் செகண்ட். எவ்வளவு கோணத்தில் எறிகிறோம்? தரையை விட 30 டிகிரி கோணத்தில் எறிகிறோம். G 9.81 சொல்லிட்டான். G 9.81 metre per second square. அந்த குண்டு மிக உயர்ந்த புள்ளிக்கு செல்வதற்கான எடுத்துக்கொள்ளும் காலம், மிக உயர்ந்த புள்ளிக்கு. மொத்த TimeOfFlight நம்ம என்ன கண்டுபிடிச்சிருக்கோம்? 2u sin theta by ஜின்னு படிச்சிருக்கோம். இந்த எரிபொருள் வெர்டிக்கல் மோஷனை பொறுத்த மட்டும், செங்குத்து இயக்கத்தை பொறுத்த மட்டும் தரையிலேருந்து மேலே போய் திருப்பி தரைக்கு வருது இல்லையா, இதை மொத்த டைம் ஆஃப் ஃப்ளைட்னு சொல்கிறோம். இப்போ தரையிலேருந்து அதிகபட்ச உயரத்துக்கான காலம் வந்து T1 எடுத்துக்கோங்க. அதிகபட்ச உயரத்துலேருந்து தரைக்கு வர காலத்தை T2ன்னு எடுத்துக்கோங்க. மொத்த காலம் is equal என்ன இருக்கும்னா T1 plus T2 இருக்கும். இப்போ கீழேருந்து மேலே போகிறதுக்கு பாதி டைமும் மேலேருந்து கீழே வர்றதுக்கான டைம் பாதியாக இருக்கும். இப்போ கீழேருந்து மேலே போகிறது T1ன்னு வச்சுக்கோங்க. இப்போ T1 என்னவா இருக்கும்னா u sin theta by g, இதுலேருந்து பாதி. மேலேருந்து கீழே வர்றதுக்கு u sin theta by g இல்லை பாதி. இப்போ இது ரெண்டையும் கூட்டினோம்னா நம்ம 2u sin theta by g வந்துடும். இப்போ அதிகபட்ச உயரத்துக்கு செல்வதற்கான காலம் என்னவா இருக்கும்னா u sin theta by ஜியா இருக்கும். யூவின் மதிப்பு 1000, sin 30 1/2, கீழே வந்து 1.9.8 எவ்வளோ வருது? 500 பை 9.8, 500 பை 9.8 வருது. அப்ராக்சிமேட்டா 50 செகண்ட் வரும். இது வந்து கீழேருந்து மேலே போகிறதுக்கு 50 செகண்டாக இருக்கும், மேலேருந்து கீழே வர்றதுக்கு 50 செகண்டாக இருக்கும். ஒருவேளை கொஸ்டின்ல பறக்கும் காலம் கேட்டானா, பறக்கும் காலம் சீக்கிரம் என்னது? 2 into T1. கீழேருந்து மேலே போகிறதுக்கான காலத்தை ரெண்டால பிறக்குன்னா நமக்கு பறக்கும் காலம் கிடைச்சிடும்.
அப்போ 100 second. Very very simple strategy தான் அது. இதே மாதிரி கொஸ்டின்ஸ் நிறைய கேட்பாங்க. மேக்ஸிமம் ஹைட்டுக்கான ஃபார்முலா, ரேஞ்சுக்கான ஃபார்முலா, what ever அப்படியே நம்ம ஃபார்முலா சப்ஸ்டிட் பண்ண கொண்டு வந்துடலாம். ஓகே, இது டவுட்ஸ் இருந்துச்சுன்னா வாட்ஸ்அப் குரூப்பில் வந்து மெசேஜ் போடுங்க. ஏதாவது கொஸ்டின் சால்வ் பண்ணாலும் வாட்ஸ்அப் குரூப்பில் மெசேஜ் போடுங்க, நான் சால்வ் பண்ணி கொடுத்துடலாம். Sunday free classes, we have a free classes. Number WhatsApp நம்பரில் கான்டாக்ட் பண்ணுங்கள், கால் பண்ண வேணாம். அந்த வாட்ஸ்அப் நம்பரில் உங்கள் டவுட் கொஸ்டின் கொடுத்தீங்கன்னா அந்த டவுட் கிளியரிங் வந்து சண்டே நடக்கும். Okay, thank you.